அட பாவி எஸ்எஸ்கே, இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏமாத்திட்டு இருந்தியடா, நீ வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்தா நீ இன்னமும் திருந்தலையா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரேவதிக்கு இப்போ எல்லா உண்மைகளையுமே இப்போ நம்ம இலக்கியா ஆஹ் தெரியப்படுத்த போறாங்க. ஏன்னா இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்களோட மனசுக்குள்ள எந்த ஒரு விஷயம் தோணினாலும் அது கரெக்டா தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட திடீர் மாற்றத்தை பார்த்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே திருந்தின மாதிரி தெரியல, இது ஏதோ பிளான் மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனா ரேவதி கிட்ட சொல்லும் போது ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா அதை எதையுமே நம்பல. ஏன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா சொல்றது கரெக்டா இருக்கும், இலக்கியாவுக்கு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னவங்க இப்போ நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா சொல்றது இல்ல இலக்கியா நீ வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம சந்தேகப்படுற, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து திருந்திட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இலக்கியா இருந்துட்டு அதை நம்பவே இல்லை. அதுவும் இல்லாம இலக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய கனவு வருது. என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ரேவதி கிட்ட, அதாவது இந்த மாதிரி வந்து சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயத்தை யோசிச்சுட்டே தூங்குனதுனால ஆஹ் அதுக்கப்புறம் ரேவதி இருந்துட்டு நம்ம கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட புள்ள அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ற மாதிரியும், அப்ப வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருந்துட்டு கௌதம் நம்ம ரேவதி ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ற மாதிரி ஒரு காட்சி வருது. அந்த ஒரு விஷயத்தினால நம்ம இலக்கியா சுத்தமா வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே இல்லை. நைட்டு நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா கதறி எந்திரிச்சு வந்து உட்கார ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் ரேவதி கிட்ட, அத்தை நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, உண்மையிலேயே எஸ்எஸ்கே திருந்திட்டாரா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம ரேவதியும் கொஞ்சம் பொறுமையா இருந்தது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவரோட உண்மையான சுயரூபத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி போறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இப்போ பயங்கரமான திட்டத்தை போடுறதுல இருந்து எல்லா உண்மைகளுமே தெரிய வருது. அதுவும் இல்லாம எஸ்எஸ்கே இத்தனை நாளா நாடகம் ஆடி இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா உண்மையிலேயே நம்ம ரேவதி பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சுறாங்க, பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே அவ்வளவு தத்ரூபமா வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே திருந்திட்டாரு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் இவங்க அதாவது ரேவதி வந்து நினைச்சாங்க. ஆனா இப்பதான் உண்மை என்ன அப்படின்றது தெரிய வருது. எஸ்எஸ்கே அந்த அளவுக்கு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போட்டு வச்சிருக்காரு. அதுவும் இல்லாம இன்னைக்கு ரேவதி என்னோட மகன் யாரு, அதாவது ரேவதியோட மகன் யாரு அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கதான் அவங்களுக்கு சமாதி கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு இடத்துல குழியே தோண்டிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ரேவதி கிட்ட அங்க அவ்வளவு நடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்க குழி தோண்டிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரேவதிக்கு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிச்சிருது. இலக்கியா நீ சொன்னது உண்மைதான், இந்த எஸ்எஸ்கேவோட பேச்சை கேட்டுக்கிட்டு எஸ்எஸ்கேவை நம்பி கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் என்னோட மகன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தான் அப்படின்னா கண்டிப்பா என்ன நடந்திருக்கும்னு என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல, எப்படியோ சொல்லாததே நல்லதா போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு இப்போவாச்சும் புரிஞ்சுக்கிட்டீங்களா அதை, இன்னும் அந்த எஸ்எஸ்கே திருந்தவே இல்லை, இந்த ஆறு மாசத்துல சாகுறான் ஏழு மாசத்துல சாகுறான் அப்படின்ற மாதிரி சொன்னது எல்லாமே பொய்யான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே நிரூபிக்கிறாங்க. இப்போவே எஸ்எஸ்கேவோட சட்டையை பிடிச்சி எதுக்காக இப்படி பண்ண, ஏன் ஏமாத்தின அப்படின்ற மாதிரி நான் கேட்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கேயே எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்றதுக்காக நேரா வந்து பார்த்தீங்கன்னா களமிறங்க ஆரம்பிச்சாங்க.
அப்பதான் இந்த எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்க போகுது. நம்ம ரேவதியும் இலக்கியாவும் எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.